அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக ஐயாவினுடைய ALP இணைந்தேன். அப்படி வரும்போது அதில் வந்து பேசிக் படிக்கும்போதே அதன் மூலமாக பலன் சொல்ல ஆரம்பிக்கும்போது மக்கள் நம்ப துவங்கி விட்டார்கள். அந்த நம்பிக்கையானது வந்து ALP advance படிக்க ஆரம்பிக்கும்போது எங்களுக்கே ஒரு தைரியம் வந்தது. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ALP 2ன்னு ஒன்று கொடுத்தாரு. அது ஏன் இவர் கொடுக்குறாரு அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து என்ன ஆகுதுன்னா இன்னும் கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு நம்மளை கொண்டு போகிறதுக்கு உண்டான ஆயுதமாக அவர் அதை எடுத்திருக்கார் கையில். அங்கே அவர் என்ன செஞ்சுருக்காருனாக்கா காலத்தில் பயணம்னு ஒரு புக்கை கையில் கொடுக்குறாரு. அங்கே தான் நாங்கள் வந்து அதை ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக அதை நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு கேட்டாக்கா அதை வந்து ALP 2 முடித்த உடனே நீ அவ்வளோதான் முடிச்சிட்ட போ அப்படின்னு சொல்லி அனுப்பாமல் என்னுடைய பயணத்தில் நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூச்சகமாக அவர் சொல்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, காலத்தில் பயணம் போது அவர் காலத்தில் நாம் பயணிக்கிறோங்கிற பெருமையை அவர் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதோடு இல்லாத ஏஎல்பிங்கிற ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல முடியும்னா அந்த மக்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலை நம்பிக்கையோடவும் ஒரு நல்ல புரிதலாகவும் எளிமையாகவும் சொல்லக்கூடிய ஒரு நிலையை எங்களுக்கு ஒரு உயர்ந்த நிலையை கொடுத்துருக்காரு ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு என் மனப்பூர்வமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த தலைப்பே வந்து நிறைய நமக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. சார் வந்து நம்ம கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறத மகிழ்ச்சியாகவும் மனப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறேன்.